சீசனிங் பண்ண வார்ப்பு குழிப்பணியார சட்டி இது பாருங்கள். இது ஏழு குழி வரும். பேஸ் வந்து ஃப்ளாட்டாக இருக்கும். ஃப்ளாட் இல்லாமல் வாங்கினீங்கன்னா கூட உங்களுக்கு கேஸில் வைக்கும்போது அன்ஈவனாக இருக்கும், நொடிக்கும். இது அது மாதிரி ஆகாது, நல்லா ஃபினிஷிங்காக இருக்கும். நல்லா ஃப்ளாட்டாக இருக்கிறதுனால உங்களுக்கு நல்லா அடுப்பில் உட்காரும். இது இது சைஸ் பார்த்தீங்கன்னா ஏழு குழி நானூறுரூவா. அதே மாதிரி இது ஒம்பது குழி இருக்குது, இது ஐநூறுரூவா. இது பன்னெண்டு குழி இருக்குது, அறநூறுரூவா வருது. இது எல்லாமே சீசனிங் பண்ணது. அதே மாதிரி கேஸ்ட் அயன் வா ஆப்பச்சட்டி, இதுவும் சீசனிங் பண்ணது. இது சைஸ் பார்த்தீங்கன்னா நைன் இன்ச்சு வரும். இதோட விலை பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது ரூபா வருது. அதே மாதிரி சீசனிங் பண்ண ஸ்கில்லெட்டு, இது விலை பார்த்தீங்கன்னா ஐநூறுரூபா வரும். இதுவும் இண்டக்ஷன்லையும் யூஸ் பண்ணிக்கலாம், கேஸ்லையும் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி சீசனிங் பண்ண கிரில் பேன் எட்டு இன்ச்சு பத்து இன்ச்சு ரெண்டு சைஸ் இருக்குது. இதோட விலை பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவா வரும். பத்து இன்ச்சு விலை பார்த்தீங்கன்னா எழுநூறுரூவா வரும். அதே மாதிரி வார்ப்பு கடாய், அது பாருங்கள். ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா எட்டு இன்ச்சு இரநூத்தி ஐம்பது ரூபா, ஒம்பது இன்ச்சு முந்நூற்றி ஐம்பது ரூபா, நான் பத்து இன்ச்சு நானூற்றி ஐம்பது ரூபான்னு இந்த மாதிரி வரும். சைஸ் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு இன்ச்சு வரைக்கும் வரும். பன்னெண்டு இன்ச்சு பார்த்தீங்கன்னா எழுநூற்றி ஐம்பது ரூபா வரும். இதெல்லாம் தேவைன்னா நீங்கள் ஆர்டர் பண்ணுங்கள். ஒரு பீஸ் கேட்டால் கூட நம்ம அனுப்பி விடலாம். நீங்கள் ஹோல்சேலாக வேணும்னு கேட்டால் கூட ஹோல்சேல் நம்ம கொடுக்கலாம். அது நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா கும்பகோணம் கும்பேஸ்வரர் சன்னதி, ஸ்ரீ சரவணா ட்ரேடர்ஸ்.